அண்ணன்
அச்சு மட்டம் போல் இருப்பேன், அச்சு மட்டம் போல் இருப்பேன், சின்ன நடப்பேன், பெண்ணுகளா சீனி மட்டம் போல் இருப்பேன்.
அண்ணன் நடை நடப்ப அச்சனத்த போல் இருப்பேன், அண்ணன் நடை நடப்ப அச்சனத்த போல் இருப்பேன், செல்ல நடை நடப்ப அழகு பெண்ணுகளா சீனி மெத்த போல் இருப்பேன்.
ராஜா
ராஜா யார் அந்த ராஜா?
ராஜா
ராஜா
ராஜா வருவார்.
ரோசா
ராஜா வருவார். ரோஜா பூ வாங்கி வச்சேன்,
ரோசா ரோசா வாங்கி வச்ச
ரோஜா பூ வாங்கி வச்சேன். பெண்ணுகளா ராஜ காணலையே.
ராசா வர ரோசா வாங்கி வச்ச ராசா வர அழகு பெண்ணுகளா ரோசாப்பூ வாடிருச்சு.
மாமா
யார் அந்த மாமா?
மத்தளக்கார மாமா.
கரிச்சட்டி
இப்ப நீ என்ன செஞ்ச?
சாமான பழுது பாக்குறாரு, சரியா இருக்கணும்ல.
சுதி சேர்த்தியா?
சாமான பழுது பாக்குறாரு.
உன்னை கல்யாணம் பண்ணா பச்சாத்தம் பண்ணா இதுக்கும் சுதி சேர்த்துக்கிட்டே இருப்பேன்.
அங்க சாதம் இல்லைன்னா சாதம் போட ஆரம்பிச்சிட்டேன்.
மாமா வருவாங்கன்னு மல்லாந்து படுத்திருந்தேன்,
மாமா வர மல்லாந்த படுத்திருந்தேன்.
மல்லாந்து படுத்திருந்தேன். மாமாவே மாடு மிதிச்சிடுச்சு, மாங்காயில மாடு மிதிச்சிடுச்சு.
மாமா வர மல்லாந்த படுத்திருந்தான். மாமா வர அழகு பெண்ணுகளா மாடு மிதிச்சிருச்சு.
ஐத்தான்
யார் அந்த ஐத்தா?
கோயில் பட்டி ஐத்தான்.
ஐட்டா ஐட்டா ஐட்டா
அகலமாக படுத்திருந்தேன்.
கல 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 ஏத்தி ஏத்தி அதுக்கு ஆத்து. என்னடி ஆச்சு?
கூசுது.
ஏண்டி கூசுது?
புதுசுல்ல, பிரஸ் பீஸ், இன்னும் கைப்படாத ரோசா.
ஓஹோ, கை மட்டும் படல.
ஆமா, மத்ததெல்லாம் போட்டு உழப்பிட்டாங்க. இந்த உடைக்க ஆரம்பிச்சிட்டான். அகலமாக படுத்திருந்தேன்,
ஐட்டா வர வர அகலமாக படுத்திருந்து கல கல
அகலமாக படுத்திருந்தேன். ஐத்தான் ஆடு கடிச்சிருச்சு, அச்சத்துல ஆடு கடிச்சிருச்சு.
அந்த நடையடத்த அந்த வெள்ளம் ஓடி நிற்பேன், அந்த வெள்ளம் ஓடி நிற்பேன்.
பெண்ணுகளா ஸ்ரீ வட்டம் போல் இருக்கு. மியூசிக் பாத்தி சூப்பரா அடிக்கிறீங்க, டம்மு டம்முன்னு
அடிக்கிறோமா?
வாசிக்கிறீங்க.
நல்லா வாசிக்கிறோமா?
உங்களை என் கம்பெனியில் சேர்த்துக்கிறேன், மன்னாரன் கம்பெனி.
உங்க கம்பெனி என்ன கம்பெனி? அப்படியா?
ம்,
சரி, எங்களை சேர்த்துக்கிற இருக்கணும், உள்ளபடியே உங்களை தாங்க பாராட்டணும்.
என்ன ஏன் போட்டுக்கிட்டு ஆட்டுறீங்க?
2024 அப்படி ஒரு பெண்மணியை பார்க்க முடியுமா?
25ங்க
25ல ஏங்க அச்சா மடம் நானா பயிர்ப்பு எல்லாம் நம்ம குணம் நிறைஞ்சிருக்கு.
இருக்கு, 2 கட்டப்பையில வச்சிருக்கேன்.
என்னது?
என்ன கட்டப்பையிலையா? என்ன அது?
அச்சா மடம் நானும் பைப்பு
பைப்பு சரிதான்.
தொலைஞ்சோம்ல.
வேலைக்கு போறீங்களா பைப்புக்கு?
ம் ம்,
சரி, இந்த குணம்லாம் சொன்னல, இது பெண்களுக்கு உள்ளதானே?
ஆமா.
நீங்க தமிழ்நாட்டு பெண்ணு தானே?
என்ன இப்படி கேட்டீங்க?
தமிழ்நாட்டு பெண்ணு தானே?
சுத்த தமிழச்சி.
சரி, அச்சம்னா என்னங்க? அச்சம் மடம் நானும் பயிர்ப்புன்னு சொல்லியிருக்காங்க.
ம்,
அச்சம்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
அச்சம்னா பயம்.
ஒரு பெண்ணுக்கு பயம் வேணும்.
ம்
எப்ப வேணும்? அப்பா வர்றாங்க, அம்மா வர்றா, அண்ணன் இருக்கா, மாமன் இருக்காங்க, பெரியவங்க இருக்காங்கன்னு மரியாதை கொடுக்கணும்.
ம், நீங்கெல்லாம் என்ன மயிருக்கு வராங்க?
அதை சொல்லு. உன்னை மாதிரி அரிப்படுத்த சிரிக்கிட்டு போய் நான் சொல்றேன் பாரு.
இந்தா இருங்க, அப்படி பேசாதீங்க.
அப்புறம் என்னடி?
நீங்களே இப்படி பேசினா ஊர் என்ன பேசாதா?
அப்ப என்ன வேணும்? அத அச்சம்.
பயப்படணும்.
மடம்னா என்ன?
மடம்னா சாமியாரெல்லாம் ஒன்றா கூடி படுத்திருப்பாங்கல்ல, அது
நீ போய் ஊட படுத்துக்க, இல்ல நீ போனீங்கன்னா ஒத்துக்குவாங்க.
ஒத்துக்க மாட்டாங்க. ஐயா அவன் கஞ்சா குடிப்பையில எங்க இந்த வேலை பார்க்க மாட்டேன்.
ஹே, மடம்னா அது இல்ல, தெரிஞ்ச ஒரு விஷயத்த ஒரு பெண்ணு தெரியாத மாதிரி நடிக்கணும்.
அது எப்படி தெரியாத மாதிரி நடிக்கிறது? எனக்கு நடிக்க வராது.
நாளைக்கே உங்களுக்கு ஒரு கல்யாணம் ஆகுது.
நாளைக்கா? நாளைக்கா? எனக்கா? எனக்கா?
இப்போ கொப்பத்தாக்கா உனக்கு தாண்டி
சரி.
கல்யாணம் ஆகுது. அன்று இரவு உங்களுக்கு முதல் இரவு.
எனக்கா?
எனக்கா?
கோபத்தாவுக்கு உனக்கு தாண்டி அன்று இரவு 10 மணிக்கு ஒரு
ம். 10 மணிக்கு எதுக்கு? எனக்கு முதல்ல விட்டு 10 மணிக்கு முதல்ல விரும்புறீங்க?
ஐயோ, கல்யாணம் ஆன அன்னைக்கு இரவு 10 மணிக்கு.
10 மணிக்கா? நான் 10 மணிக்கு ஆக்கணும்னு நினைச்சேன்.
10 மணி ரெடி உனக்கு தாண்டி ஒரு கையில செம்ப பாலை கொடுத்து விடுவாங்க.
ம் ம். எதுக்கு அங்கே போய் டீ கடை போடணுமா?
டீ போட்டு யார் குடிக்கிற? நீனும் உன் புருஷனும் குடிக்கிறாங்க மாத்தி மாத்தி.
அப்படித்தான் கேட்பேன். நான் சீனுக்கு வரும்போது தான் கொண்டு வரேன் டீயை.
அப்படியா? ஒரு செம்புல பாலை கொடுத்து விடுவாங்க.
ம் ம்.
நீங்க அந்த ரூமுக்குள்ள போறீங்க. அங்கே உங்களை கட்டிக்கிட்டாருல கணவர் ஒரு எதிர்பார்ப்போட உட்கார்ந்துருப்பாரு.
ஆமாம். எதுக்கு?
எப்ப மனைவி வருவாங்க, வாழ்க்கை இல்லறத்தை ஆரம்பிக்கிறதுக்கு தான்.
என்ன செய்வாங்க? அது
உள்ள போறீங்களா? ரூமுக்குள்ள போனோம்னா கதவை சாத்துறீங்க.
உள்ள போ. ஆ. ஏன் சாத்தணும்?
திறந்து போட்டு பார்த்தா, ஜெய் என்னடி வாயை கலர்ற, சரி கதவை சாத்திரணும்.
சரி, அதில் சாத்திடுறேன் சாத்திடுறேன்.
அந்த கொண்டு போன செம்பை ஒரு ஓரமா வச்சுட்டு,
அதுக்கு என்ன மயத்துக்குள்ளே கொண்டு வரணும்? வீட்டிலே வச்சுட்டு வந்துருக்கலாம்ல.
ஐயோ அதுக்கு வேலை இருக்குடி.
கொண்டு போவோம். அதுக்கு எப்போ வேலை சொம்புக்கு?
இருக்கு. உங்க வீட்டுக்காரர் காலில் கும்பிட்டு விழுகிற.
நான் என்ன மயிருக்கு அவங்கால கொண்டு வரேன்.
அதை சொல்ல உன்னைய மாதிரி திமிர எடுத்தவளை கட்டினா அவன் தான் உன் காலில் விழுகணும், கும்பிட்டு விழுகணும்.
ஆ. ம்.
அவர் ஆசீர்வாதம் பண்ணுவாரு.
சரி, தொலைகிறேன், கும்பிட்டு விழுகிறேன்.
ரெண்டு பேரும் மேடையில, ரெண்டு பேரும் மெத்தையில ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருக்கிய.
வேலை இல்லையா? ஆ. அந்த முதவியும் பேசிக்கிட்டு தான் இருப்பானா? இதுவும் வேலைக்காகாது போல.
நீனும் காஞ்சி போய் தான் கிடப்ப போல.
அப்புறம் என்ன பண்றது?
ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருக்க. ஒரு விஷயத்த உங்க வீட்டுக்காரர் உங்கள்ட்ட கேட்பாரு, ஏண்டி இது தெரியுமான்னு கேட்பாங்க. அந்த விஷயம் உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஆ
ஆனா நீங்க என்ன சொல்லணும்?
ஆ அப்புறம் ஆ
சிச்சி எனக்கு அப்படிலாம் எதுவும் தெரியாதுங்க அப்படின்னு சொல்லணும்.
நடிக்கணுமா?
தெரிஞ்ச விஷயமா இருந்தாலும் தெரியாத மாதிரி நடிக்கணும்.
கன்றா, எனக்கு நடிக்க தெரியாது.
யாரு? நடிப்பின் பல்கலைக்கழகம், நாடக உலக செவாலியர், சகலகலா வல்லவர், தமிழக அரசின் கலை சுடர்மணி விருது வாங்கினவங்க.
அது சரி, அவன் தெரிஞ்சதே கேட்டாலும் தெரியாதுன்னு சொல்லணும்.
அதேதான்
இது என்னன்னு கேட்பேன், நான் தெரியாதுன்னு சொல்லணும்.
சாபாஷ், நீ பொழைச்சிக்கிருவ. தெரியும்னு மட்டும் சொல்லிடக்கூடாது.
அப்படி சொன்னா என்ன ஆகும்?
கல்யாணக்கார விடு கேதக்கார விடுவாரு.
ஏன் மறந்து பிடிச்சிருவானா?
அங்க உன்னை கட்டின பாவத்துக்கு அங்கனே தொங்கிடுவேன். இது அச்சம் மடம்.
தொலைஞ்சிட்டு போறேன். ஆ.
நாணம்னா என்னடி?
நாணம்னா வெக்கம்.
ஆஹா, அந்த வெக்கம் நாணம் எல்லாமே உன் முகத்திலாண்டி நிறைஞ்சிருக்கு. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வெக்கப்பட்டு காட்டுங்க. வரப்போகுது இன்னும் கொஞ்சம். சமத்துல செல்லம்ல வந்துருச்சு.
வந்துருச்சுன்னா போய் தொலை என் முடியாது. அவனே தேஞ்சு தொலைஞ்சாங்க.
முகத்துல அந்த கலை வந்துருச்சு, அந்த வெக்கம் நாணம். இது ஒரு பெண்ணுக்கு அச்சம் மடம் நாணம். பயிர்ப்புனா என்னடி?
பைப்புன்னா 8 இஞ்சா 4 இஞ்சா?
பைப்புல அடி அறிவட்டு
பைப் இல்லைன்னா அப்புறம் என்ன மயிருக்கு வராங்க அவங்க?
உனக்கிட்ட பேசுனே தப்பு. என் மகளை கூப்பிடுற, அதே உன் வாய் அடைக்க சரியான ஆளு.
அப்படியா?
ஐயா ராணி வாடா.
அது என்ன வச்சிருக்கு வாய் அடைக்கிறதுக்கு? எம்மா ராணி, என்னமோ வச்சிருக்கியாமே வாய் அடைக்க. நல்லா இருக்கியா?
நீ நல்லா இருக்கியா?
இல்ல
ஏன் இப்படி நல்லா இல்லைன்னு சொல்ற?
நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அப்புறம் இருந்தா தானே சொல்ல முடியும்.
இப்ப யாராவது கேட்டான்னு வச்சுக்க, எப்படி இருக்க நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டா நல்லா இருக்கேன், அது தெரியலன்னா தெரியல தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கணும்.
அப்படி இல்லை, இருந்தா தான் சொல்ல முடியும். நம்ம இல்லை அப்புறம் இருக்கிறோம்னு எப்படி சொல்ல முடியும்?
ஏன் இப்படி கோவப்படுற?
பாவ பண்ணல.
சரி, உன் புருஷங்களாம் நல்லா இருக்காங்களா?
ஆமா, நான் பண்ணையில வச்சிருக்கேன். புருஷன் பண்ணேன். புருஷன் இங்க நல்லா இருக்காங்கன்னா ஏண்டி நான் 5-6 மாசம்
உனக்கு நான் நாட்டெல்லாம் செஞ்சு போட்டிருக்கேங்க.
நகை நான் போடுறேன், நட்டு தான் போட்டாங்க. உனக்கு தான் நகைலாம் போட்டாங்க.
ஏ, உனக்கு இந்த பாசி தோடெல்லாம் வாங்கி போட்டிருக்கா என்ன?
உனக்கு நகையா போட்டிருக்கேன் மிருதக்காரன். எனக்கு நட்டு போட்ட மாதிரி இதில் வச்சு டைட் பண்ணுறியான் போல்ட்டு போட்டு.
அதை பார்க்கும்போது மிருதங்கட்ட மாதிரி தெரியும் போல.
நல்ல வேலை அதை சுதிஷா தான் விட்டாங்க. என்னமோ ஆத்தா. ஆமா, நீ என்ன இப்படி வந்திருக்க?
ஏன்டி
என்ன ஓப்பா? எப்படி ஓப்பா? நம்ம என்ன தரணும்? எது என்ன ஓப்பா? நம்ம என்ன தரணும்? ஏப்பா, நீ என்னடி ஒரு பொம்பளை ஆட்டம் ஒரு சேலை உடுத்தி வரக்கூடாதா?
உன் வாயி இருக்கவே இருக்காது.
வாயில இருக்கக்கூடாதுப்பா, அது சாப்பிட்றது இல்லையா? அது
அது கக்கூசா?
அடுத்த வாயில போய் தான் இருக்கணும்.
அது அதுக்குன்னு ஆண்டவன் அதை தான் படைச்சிருக்கேன். அதை விட்டுவிட்டு மாற்று வழியில போகக்கூடாது.
அப்படி இல்லை,
ஒருவேளை பாலம் பழுதா இருந்துச்சுன்னா மாற்று பாதையில செல்லலாம்.
சரி, நீ சோத்த வாயில தானே சாப்பிடுவ?
அதனால சொன்னேன், வேற வழியில செய்ய முடியாதுன்னு. ஒரு பொம்பளை ஆட்ட சேலை உடுத்து வந்தா என்ன?
ஏண்டி இதுக்கு என்னடி?
அதுக்கு என்ன நல்லா தான் இருக்கு, சிலு சிலுன்னு.
அப்புறம் என்ன உனக்கு
இருந்தாலும் நம்ம நாட்டுடைய கலாச்சாரம் என்ன தெரியுமா?
என்ன கலாச்சாரம்?
சேலை தான்.
எப்படி சொல்ற?
சேலைக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியுமா?
என்ன சேலைக்குள்ள என்ன இருக்கு? என்னடி இப்படி சொல்ற பொம்பளை கூட?
நல்ல வேளை கையை விட்டு பார்க்காம அப்படியே.
நான் என்ன பிரசவ ஆஸ்பத்திரியில இருந்தா வரேன்?
7 கிலோ பாவாடை இருக்கு.
சேலைக்குள்ளன்னா அந்த அர்த்தம் அல்ல, சேலைக்குள்ள இருக்க ரகசியம்.
வேற
ஏன் சேலை கட்டுறோம் தெரியுமா?
சேலைக்குள்ள ரகசியம் இருக்கா?
இந்த ஆம்பளை பையன் இந்த மோகன்லாம் பேண்ட் போட்டிருக்கேன் பாரு, போலா போலா போட்டிருக்கான்ல, அதை போட்டுக்கிட்டு பாரு.
ஆமா.
அவனை மிருதம் கட்டுறது கீழே இறங்கணும்னு என்ன செய்வான் தெரியுமா?
என்ன பண்ணுவாரு?
ரெண்டு சொப்புல இப்படி கையை விட்டுருக்கான்.
ஏ, பணம் காசு வச்சிருப்பாரு, செல்லெல்லாம் வச்சிருப்பாரு.
10 பைசா இருக்காது உள்ள, சோப்புக்குள்ள துணியே இருக்காது உள்ள.
ஏன்?
ஓட்டையா
ஏங்க ஏன்
ஐயா,
வெளியே கையெடுத்து இப்படி சொருகிட்டு இப்படியே வெக்கப்பட்டுக்கிட்டு இப்படியே உள்ள விட்டு இப்படியே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ஓ இந்த பாக்கெட்டு? ஹலோ, அப்ப இந்த பாக்கெட் எதுக்கு இருக்கு?
பாக்கெட்ல காசு போட்டா கீழே விழுந்து உள்ள ஒன்றும் இருக்கா துணி
இந்த பாக்கெட்டே வந்து காத்து வாங்குறதுக்கு தானா?
ஓட்ட சொருகிட்டியா?
ஐயோ கர்ம கன்றாவி.
வேணா கையை விட்டு பாரு, அப்புறம் நீ பெனாயில் போட்டு தான் கையை கழுவணும்.
என்னடி உனக்கு கையை விட்டு பார்க்க சொல்ற, அவரு கையை விட்டு பார்க்க சொல்லியிருக்க?
அது இப்ப ஆம்பளை பையன் அப்படி சொரிஞ்சு விடுறேன்.
ஆ ம் ஆ
நம்ம பொண்ணு ஒடுசுக மேடையில் நிற்கிறோம், லைட்டெல்லாம் எரியுது, ஊரே நம்மளைத்தான் பார்க்குது.
மாட்டிக்கிட்டீங்கன்னா
ஆமா, நம்மளை தானே பாக்குறாங்க.
இப்போ கை அரிச்சா கூட இந்த அப்படி சொரிஞ்சுக்கலாம், ஐ கால் அரிச்சா கூட இந்த அப்படி சொரிஞ்சுக்கலாம், இந்த மண்டை அரிக்குது இப்படி சொரிஞ்சுக்கலாம்.
ஆ ஆ ஆ சரி. வேணாம்.
சரி.
ஏய் வாய முறி,
வாயை முன்னா மட்டும் அரிப்பு நிற்க மாடி அரிக்குது, என்ன செய்ய முடியும்?
உன்னை எல்லாம் திருத்தவே முடியாது,
அரிக்கும் போது மறுபடியும் செய்ய முடியும். பரட்டு பரட்டுன்னு சொரிஞ்சோம்னா அரிப்படுத்த முடியலன்னு அங்கே நம்ம அசிங்கமா இருக்குமா இல்லையா?
அசிங்கத்தனமா இருக்கும்ல.
அப்ப என்ன செய்யணும்?
என்ன பண்ணணும்?
பப்ளிக்ல நிற்கும் போது அரிக்குதுன்னா அதுக்கு தான் அந்த சேலை கட்டுறது.
ஆ உனக்கு அரிப்பு வந்துருச்சு.
இப்ப எனக்கு அரிக்குது, இப்ப என்ன செய்யணும்? சைஸா அவங்கள்ட்ட பேச்சு கொடுப்பேன்.
எப்படி?
ஏய் இந்த புடவை நல்லா இருக்காப்பா, பார்டர் நல்லா இருக்கா,
சூப்பரா இருக்குடி, பாரத் செம்மையா இருக்கு. எங்கே எடுத்த?
ஆள் காசுல எடுத்த
ஆள்காசுல அங்கதான் எடுப்பாங்க.
உழவுல அடிச்சு விடுறேன், கண்டுக்க கூடாது.
ஏய் ஏய் இந்தாடி.
சொரிஞ்சாச்சுல
தெரியவே இல்லடி.
ஏய் இந்த எப்படி சொல்றியா?
தெரியாது, 2 மீட்டர் தான் வீணை மீட்டின மாதிரி சொரிஞ்சாச்சு, முடிஞ்சுச்சு. ஃப்ரண்ட்ல என்ன அப்படி சொரியலாம், பேக்கில் அரிக்குது.
ஆ
மாட்டிக்கிறீங்களா?
வேண்டியதே அதுக்கு வழி இருக்கு. இந்த தலப்பு எதுக்கு விடுறது?
எப்படி?
அப்படி பேசிக்கிட்டே ஆமா அவங்க வராங்களாம் போறாங்களாம்
இவனி என்ன?
அப்படி இழுத்து விடுற மாதிரி இருந்தா சொரிஞ்சாச்சு, உனக்கு தெரியாது.
ஏ சொரியலடி.
இப்ப சேலை கட்டினா அப்படி சொல்லிடலாம். இப்ப நாகரிகங்கிற பேர்ல நீங்க சுடிதார் போடுறீங்க.
ஆ ஆமா, சுடிதார் போடுறோம்.
இப்ப நீ சுடிதார் போட்டு புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிற, பஸ் எதுக்கா உனக்கு அங்கே அரிக்குது, என்ன செய்வ பாவம்?
எதுக்கு என்னைய பஸ் ஸ்டாண்ட்ல போய் நிக்க சொல்ற? ஆ
நம்ம போய் ரூம் போட்டா சொரிஞ்சுட்டு வர முடியும்? நம்ம சம்பாதிக்கிறதுக்கு சொரியறதுக்கெல்லாம் ரூம் போட்டோம்னா அப்புறம் என்ன செய்ய முடியும்? கட்டுப்படி ஆகுமா? நின்ற இடத்துல சொரியணும், ஆனால் வெளியே தெரியக்கூடாது.
அது எப்படி?
லைட்டா அந்த டாப்பை தூக்கிட்டு நாடாவை கட்டுற மாதிரி ட்ரக் ட்ரக் ட்ரக்.
அடி போடி, அங்கிட்டு இப்பெல்லாம் நாடாவே வைக்கிறதுல.
நாடா இருக்கா இல்லையான்னு வெளியே இருக்கணும் தெரியுமா?
சரி, ஏய்
இந்த மாதிரி போட்டீங்கன்னா
நாடா கட்டுற மாதிரி ஆக்ஷன் தான் கவனம் சொல்லிட்டு.
இது சரி. இப்போ உள்ள பொம்பளை பிள்ளை ஜீன்ஸ் பேண்ட் போடுதுங்க, அது எப்படி?
ஆமா, அது லைட்டா ஜிப்பை சும்மா அப்படி இழுக்கிற மாதிரி அப்படி அப்படி அழுத்தி பிடிச்சி ஒரு
ஏய் அதுல ஜிப்பே இல்லடி.
ஜிப்பே இல்லைன்னா ரொம்ப சௌகரியமா போச்சு. இந்த மாதிரி போடும்போது முன்னாடி மறைக்கிறதுக்கு எதுவுமே இல்லைல்ல.
ஆமா,
அதுக்காகத்தான் ஒரு வாரமா கஞ்சி தண்ணி இல்லாம கண்ணு முழிச்சு கண்டுபிடிச்சிட்டேன்.
என்னடி சொல்ற?
கையே வைக்காம சொல்லிடலாம்,
ஓ இந்தாரு, கை வைக்காம எப்படி சொல்லுவ?
அது எப்படி கை வைக்காம சொல்லிடுறது?
சொல்லிடலாம்.
எப்படி?
லைட்டா நடக்கும்போது கிராஸ் பண்ணுவான்.
எப்படி?
அப்படியே கரகர முறு முறு கிராக் சாக் பிஸ்கெட்னு உதுத்து விட்டுட்டு போச்சே.
ஐயோ ஐயோ, கோடு கோடால வந்துடும்.
அதெல்லாம் ஒண்ணு விழுகாது. நைஸா கிரீஸ் போட்டுக்கலாம். வேஸ்லைன் தடவிட்டோம்னா தொந்தரவு. சரி, அதை விடு. ஸ்டைல் இல்லை, அறிவுக்கு அப்படி நடக்கிறது. சரி, எங்கேயோ காட்டுக்கு போறீங்களாமே?
நாங்க திணைக்காட்டு காவலுக்கு போறோம்.
நானும் வரேன்ப்பா, ப்ளீஸ்ப்பா.
ஆஹா, நீ எல்லாம் வேணாம். வயசுக்கு வந்தா கன்னி பெண்கள் தான் வரணும்.
நான் தெனக்காடு பார்த்ததே இல்லைப்பா.
அப்புறம்
வேற என்ன மாதிரிதான் நீங்க பாப்பீங்க?
நான் போனது பூராமே ஆர்எஸ்பதி காடு, கருவக்காடு, முந்திரி காடு.
ஏய் அங்கெல்லாம் எதுக்குடி போன?
ஏய் இதெல்லாம் என்ன வேலை கட்ட போனியா?
வாடகை கொடுக்க முடியலப்பா. ஏசி ரூம்னா 7000 கேட்குறாங்கப்பா. நான் ஏசினா 4500. சீசன் செய்ய முடியும். என்னமோ இதுனா ரொம்ப சித்த விழுந்து குட்டியில மண்ணை தட்டி விட்டோம். வாடகை கொடுக்க வரேன்.
சரி விடு.
அம்மா வந்தோன்னா கண்டிப்பா சொல்றேன், நீ தான் கருவக்காட்டுக்குள்ள போனவா, இவ தான் முந்திரி காட்டுக்குள்ள போனவன்.
அதை சொல்லக்கூடாது.
ஆட்டமா தோட்டமா தோட்டமா சதிராட்டமா, வெகு நாளாக உன்னைத்தான் என்னைத்தான் கண்ணை நான் ஆடுறேன், அட போடுறேன், பாடுறேன், தேடுறேன். ஏ ரம்பா ரம்பா ரம்பாடா ரம்பா பொண்ணு சம்பாடா, ரம்பா ரம்பா ரம்பாடா ரம்பா பொண்ணு சம்பாடா. ஆட்டமா தேரோட்டமா தோட்டமா சதிராட்டமா, ஏறவே மேடை இங்கு இளமானும் ஏறி ஆடாத சதிராட்டம் உனக்காக ஆடி, யாருக்கும் புரியாத புதிர் பாட்டு பாடி, அம்மாடி வளைத்தேன கணக்காக தேடி, கோழி சத்தம் கேக்குது, ஏ ராசாவே பூவாக வட்டம் போடுது, கண்ணாலே கட்டி வைத்தது, அடனா தேட மாறாப்பு மெத்த சொன்னது, பொன்மான துள்ளி துள்ளி கொத்தாட்டம் போடாதோ, பொன்னான துள்ளி துள்ளி மாயம் தராதோ, ஆட்டமா தேரோட்டமா தோட்டமா சதிராட்டமா, வெகு நாளாக உன்னைத்தான் என்னைத்தான் கண்ணை நான் ஆடுறேன், போடுறேன், பாடுறேன், தேடுறேன். நலமோடு புகழோடும் வாழ்க வளர்க.
என்ன பண்ற?
நல்லா இருக்கியாடி?
இல்ல
ஏண்டி தங்க என்னாச்சு உனக்கு? ஏன் நல்லா இல்ல நீ?
இருந்தா தானே இருந்த
ஏன் நீ நல்லா இல்ல?
வாய்ப்பு கிடைக்கல.
என்ன வாய்ப்பு கிடைக்கல?
உங்களுக்கு குடும்பம் தெரியாது இந்த பத்தி
சரி, அப்பா சொன்னாங்க கண்ணுக்கு காட்டு போய் காவலெல்லாம் பாக்கணும்னு. வந்தமா காவலை பார்த்தோமா போன மாட்டு இருக்கணும். இங்க வெட்டி பேச்சுக்கு வீண் பேச்சு கடை இருக்கா?
படாது.
இல்ல. அதனால வந்தவா காவல் பார்த்தோமா போன மாட்டு இருக்கணும். தில்லே புள்ள இறங்குமா?
பொம்பளை பிள்ளைய பார்த்து கேட்கற கேள்வி
ஏய் என்ன முறைக்கிற? கண்ணை நோண்டி காக்காக்கி போடுறேன் பாத்துக்க.
அதுக்காக நீங்க என்ன கேட்டாலும் பதில் இருக்குமா?
ஏய் நான் என்ன சொன்னாலும் நீ கேட்கணும்டி.
இல்ல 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 இல்லை, உனக்கு புள்ள தங்கமானு கேட்டாக்க எனக்கு புள்ள தங்காதா? எனக்கு கருப்ப பையன் இல்லையா, இல்லை மஞ்சள் பையன் இல்லையா, இல்லை கேரி பையன் கூட வரல.
அப்படியே அதுக்கு பேர் புள்ள தங்கமா இல்லாடி புள்ள ரெங்குமா.
ஓ ரேங்குமா. ஓ ஓ
புள்ள உறங்குமா தாண்டி புள்ள ரெங்குமா. தில்லே லே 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 புள்ள ரெங்குமா, தில்லே லே லேலோ புள்ள இறங்குமா, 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 தில்லே லே லேலோ புள்ள இறங்குமா. பார்த்தாலும் பார்த்து விட்டு புள்ள இறங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ள இறங்குமா. அடியே
பார்த்தாலும் பார்த்து விட்டு புள்ள இறங்குமா,
பாரு, பார்த்தாலும் பார்த்து விட்டு புள்ள இறங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ள இறங்குமா.
புள்ள இறங்குமா, பார்த்தாலும் பார்த்து புள்ள இறங்குமா, பார்த்துக்கிட்டு நிப்பேனடி புள்ள இறங்குமா,
இல்ல லே லே லேலோ புள்ள இறங்குமா, இல்ல லே லே லேலோ புள்ள இறங்குமா. ஊருக்குமே வருவா புள்ள இறங்குமா, வெள்ள காக்கா பள்ளிக்கூடம் புள்ள இறங்குமா. ஆகா
புள்ள இறங்குமா, வெள்ளக்காக்கா பள்ளி கூட புள்ள இறங்கும்,
ஊருக்குமே வருவா புள்ள இறங்குமா, வெள்ள காக்கா பள்ளிக்கூடம் புள்ள இறங்குமா. ஆகா
வருவா புள்ள இறங்குமா, வெள்ளக்காக்கா பள்ளி கூட புள்ள இறங்குமா,
இல்ல லே லே லேலோ புள்ள இறங்குமா, இல்ல லே லே லேலோ புள்ள இறங்குமா. புஞ்ச மரத்தடியில் புள்ள இறங்குமா, புஞ்ச கட்டி ஆடுவோமா புள்ள இறங்குமா. அடியே
புள்ள இறங்குமா, மூஞ்ச கட்டி ஆடலாமா புள்ள இறங்குமா,
துஞ்ச மரத்தடியில் புள்ள இறங்குமா, புஞ்ச கட்டி ஆடுவோமா புள்ள இறங்குமா.
மூஞ்ச கட்டி ஆடலாமா புள்ள இறங்கும்.
ஏய் இந்தாடி எரும மாடு
போ, போட்டோ எடுக்கிறாங்களா போ, ஆதார் அட்டைக்கு ஒட்டிக்கிறான்.
எதை போட்டோ எடுக்கிறாங்க? மாமா என்ன மாமா போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
அடியே உனக்கெல்லாம் கொஞ்சமாவது வெக்கம் மானம் சூடு சொரணா இருக்காடி. எரும மாடு, எரும மாடு, எரும மாடு, எரும மாடு.
எரும மாடு எரும மாடு எரும மாடு எரும மாடு எரும மாடு எரும மாடு.
கேரளா போற லோடு இங்க இறக்கிட்டாங்க.
ஏய் ஆம்பளைங்களா இருக்க அப்படி அசிங்கமா, சீ வெக்கமா இல்ல உனக்கு?
கேளு அவங்கள கேளுங்க, வைக்க மாட்டியா?
ஏய் உனக்கு வெக்கமா இல்லையான்னு கேட்டேன்.
இன்னும் ஒண்ணுக்கு போறது ஒரு கொலை குட்டமாய்யா.
ஆலோலம் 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 ஆலோலமே. அடி எரும மாடு, எரும மாடு, எரும மாடு, எரும மாடு.
ஏய் கீழே குந்தி பாரு, எருமை கீழே பாரு.
கீழே பாரு முதல்ல. அங்க எங்க பாக்குறவனா கீழே பாரு, பாருடி.
பார்த்து தொலைடி அந்த கன்றாவி.
நன்றாக சொல்லக்கூடாது சுவாமி.
இனிமே அந்த சூடத்தை வச்சுதான் கொளுத்தணும். பார்த்து தொலை.
ஐயோ, கேளு வந்து என்ன பண்றாங்க?
ஏய் ஏன் மூஞ்ச மூடுற? எதை மூடணுமோ அதை மூடாம ஏன்
முகத்தை தான் மூடணும்.
ஏன்
நாளைக்கு பார்க்கறவங்க என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க?
என் முகத்தை முடிக்காத அப்படிதான் சொல்லுவாங்க.
முழிக்காது. ஆமா, மரியாதையா போயிரு, கொளுத்தி புடைய கொளுத்தி போடி முதல்ல.
முகத்தை முடிச்சோம்னா இது தெரிஞ்சாலும் ஏற்கனவே குளத்துல மாட்டேன்.
வெடிய வச்சு விட்டுருவாங்கள. போடி. ஏய் போடி.
ஆலோலம் சோ ஆலோலமே.